Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்பிஓவில் வந்து இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் வந்து புதுசாக வந்து மாற்றிருக்காங்க. அது வந்து எப்படி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் லாகின் பண்ணிவிட்டு இந்த welcome page வரும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்திங்கன்னா அதில் வந்து எப்போதுமே வந்து நீங்கள் டுடே டாஸ்க் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும். நீங்கள் பார்க்காமே ஒர்க் பண்ணிங்கன்னா உங்கள் அமௌண்ட் வந்து டிடெக்ட் ஆயிரும். முன்னாடி வந்து பை மோட்டில் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ எஜுகேஷனில் பண்ணுறோம். ஸ்பான்சர் ஐடி பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃப ஒரு ஆறு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடியோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு அமௌண்ட் க்ரெடிட் ஆகும், இல்லைனா வந்து டெபிட் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடியோட லென்த்து பாருங்கள், த்ரீ மினிட்ஸ் இருக்கணும். அதாவது த்ரீ மினிட்ஸுக்கு மேலே இருந்தால் கூட ஒன்றும் ஓகே, த்ரீ மினிட்ஸ் கம்மியாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஓன் வாய்ஸில் வந்து இருக்கணும். அதாவது உங்களோட ஓன் வாய்ஸில் வந்து போட்டிருக்கணும். உங்களோட ஃபேஸ் காட்டெல்லாம் வந்து தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த ஸ்பான்சர் ஐடி சொல்லுவீங்களா, அது வந்து உங்களோட வாய்ஸ், அதாவது உங்களோட வாய்ஸில் இருக்கணும். நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த ஏஐ டூலு அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, உங்கள் வாய்ஸில் இருக்கணும், ஓகேங்க. தேர்ட் ஒன்று என்ன சொல்கிறாங்க, உங்கள் டைட்டிலுக்கு ஏற்றாப்புல தான் வீடியோட கண்டென்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சிலர் வந்து டைட்டில் வேறு மாதிரியும் இப்போ கண்டென்ட் வேறு மாதிரியும் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வீடியோவுக்கு தகுந்த மாதிரி தான் டைட்டில் வந்து நம்ம பேஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோர்த்தில் என்ன சொல்லியிருக்காங்க, உங்கள் வீடியோவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஹேஷ்டேகு, டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷனு, கீவேர்டு எல்லாமே வந்து உங்கள் வீடியோ கண்டென்ட்க்கு ஏற்றாப்புல தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அதை பார்த்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அங்கே பாருங்கள், டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்து பைமோட்டில் வந்து நீங்கள் ஒரு இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டவுன்லோட் வீடியோ ஃபைல் இருக்குங்களா, இப்போ ஒரு வீடியோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட்டு போடுற மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து இமேஜ் இருந்தது, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நோட் இருக்கா, நோட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்கணும். இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் வந்து இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து இந்த இந்த ஹேஷ்டேக் வந்து இந்த வீடியோவுக்கு முன்னாடி வந்து நம்ம போடணும். அதாவது ஸ்டார்ட் முன்னாடியே நம்ம வந்து பேஸ்ட்டு பண்ணியிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்பான்சர் கண்டென்ட் போடுவீங்களா, அது வந்து வீடியோவுக்கு முன்னாடி இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாயிண்ட் நம்பர் டூ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அடல்ட்டு கண்டென்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பார்ட் டைம் ஜாப் அந்த அந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக வந்து எந்த கண்டென்ட்டும் வந்து நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ என்னென்னா, இப்போ நீங்கள் சேம் டாப்பிக்கே வந்து நிறையா போஸ்ட் வந்து போடக்கூடாது. அதாவது வந்து நீங்கள் ஃபஸ்ட் வந்து ஒரு கேம் பற்றி போட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து இப்போ ஃப்ரீ ஃபயரை பற்றி போடுறீங்கன்னா அடுத்து வேறு கேம் பற்றி போடணும். அந்த மாதிரி வந்து டாபிக் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், சேம் டாப்பிக்காக வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் சமையல் வீடியோவே போட்டிங்கன்னா டிஷ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நீங்கள் போடணும், அந்த மாதிரி தான் போடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேம் டாப்பிக்கில் இருக்கக்கூடாது. இப்போ ஃபோர்த்து பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்களை ஸ்பான்சர்ஸ் நேம் சொல்லுவீங்களே, அதாவது முன்னாடி வந்து ஸ்பான்சர்ட் பை பைமோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களே, இப்போ என்ன சொல்லணும்னா ஸ்பான்சர்ட் பை எஜுகஸ்ட்னு சொல்லி சொல்லணும். அதுதான் ஃபோர்த்து பாயிண்ட். அது வந்து உங்கள் ஓன் வாய்ஸில் வந்து சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்து பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கிளிப்பு பாருங்கள், ஒரு மூணு கிளிப் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கிளிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஸ்பான்சர் நேம் வந்து உங்கள் ஓன் வாய்ஸில் வந்து கொடுக்கணும். அதாவது ஏஐ டூலோ எதுவுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, கிளிப் டூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செகண்டாக வந்து ஸ்பான்சரோட வீடியோ ஃபைல் அந்த டவுன்லோட் பண்ணோம்ல, அந்த வீடியோ ஃபைலை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதில் வந்து எந்த வாய்ஸும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. தேர்டு கிளிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட கண்டென்ட், நீங்கள் என்ன வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த கண்டென்ட் தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஓன் வாய்ஸில் ஸ்பான்சர் நேம் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த வீடியோ வந்து அட்டாச் பண்ணணும். தேர்டு வந்து உங்களோட கண்டென்ட், வீடியோ கண்டென்ட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். இதுதான் ஃபிஃப்த்து பாயிண்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஓன் வாய்ஸில் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நோட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் இதை தான் நீங்கள் வாட்ச் பண்ணணும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீடியோட கீவேர்டு, அதாவது டைட்டிலோட வந்து கீவேர்டு வந்து மூணு அட்டாச் பண்ணணும். த்ரீ கீவேர்டு வந்து அட்டாச் பண்ணணும். நீங்கள் டைட்டில் டைப் பண்ணுறீங்களா, அதில் வந்து கீவேர்டாக வந்து மூணு அட்டாச் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஹேஷ்டேகு ஹேஷ்டேகு அது எல்லாமே வந்து நம்ம அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கீவேர்டு என்னென்னா, அந்த வீடியோவுக்கு ரில ரிலவெண்ட்டாக உள்ளதை வந்து கீவேர்டாக நம்ம போடணும். டைட்டிலில் த்ரீ கீவேர்டு இருக்கணும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஹேஷ்டேக் எல்லாமே இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பாருங்கள், ஸ்பான்சர் கீவேர்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம ஃபுல்லாக வந்து காப்பி பண்ணணும். அதாவது பாருங்கள், மேலே வந்து இந்த this video sponsored by EduQuest அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குல்ல, அதிலிருந்து காப்பி பண்ணி லாஸ்ட்டாக பாருங்கள், லேர்ன் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்கில் போட்டிருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக காப்பி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு ஸ்டெப்பை கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கணும். Sponsor by this video sponsor by அப்படிங்கிறதுலேருந்து லாஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். நடுவில் எதுவும் ஸ்கிப் பண்ணலாம் பண்ணிடக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து காப்பி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ முன்னாடி உள்ள பாயிண்ட் எல்லாமே, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் எல்லாமே நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. லைன் பை லைனாக நான் சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். லைன் பை லைனாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப மு முக்கியம். நீங்கள் இதை தான் பார்க்கணும். இல்லை நீங்கள் வந்து ஆல்ரெடி பைமோட் இருக்குல்ல, அந்த மாதிரி பைமோட்டில் இருக்கிறத வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் ஆகாது. இப்போ பாருங்கள், டவுன்லோட் ஃபைல் இருக்குங்களா, அதில் டவுன்லோட் வீடியோ ஃபைலை வந்து நம்ம டவுன்லோட் கொடுத்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா வீடியோ இல்லை, அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் லேட் ஆகும், டவுன்லோட் ஆயிரும். ஓகேங்களா? டவுன்லோட் ஆகி ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம் நீங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு. உங்கள் கேலரிலேயே வந்து சேவ் ஆகிருக்கும். ஓகேங்களா? எப்படி எடிட் பண்ணணுங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் வந்து இன்ஷாட்டில் தான் நான் வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து எப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், அந்த மாதிரி கிளிப், அதாவது பாயிண்ட் நம்பர் ஃபைவ் தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இன்ஷாட்குள்ளே போகணும். இன்ஷாட் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். அந்த வீடியோங்கிறது இருக்கும் பாருங்கள் ஃபஸ்ட்டாக, அதை வந்து டச் பண்ணிங்கன்னா நியூன்னு இருக்கும். ஃபஸ்ட்டாக அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்குங்களா, அந்த ப்ளஸ் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமேஜ்லாம் வந்து ஷோ ஆகும். அப்போ நீங்கள் வந்து எஜுகோஸ்ட் தான் நம்ம போட போகிறோம். நமக்கு அந்த எஜுகோஸ்டோட ஃபோட்டோ வந்து நம்மக்கிட்ட இல்லை. அதனால நீங்கள் வந்து க்ரோமில் போய் எஜுகோஸ்டோட லோகோன்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அது வந்து கிடச்சிரும். நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டாக பாருங்கள், கேன்வான் இருக்குங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அது நீங்கள் வந்து sixteen is nineteen sixteen is nineteen இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து யூடியூப் தகுந்த மாதிரி இருக்கும். இப்போ பேக்ரவுண்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த கலர் வேணால் வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், கீழே பாருங்கள், டபுள் கலர்லேயும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எந்த கலரில் வேணால் வச்சுக்கலாம். மேலே வந்து சிங்கிள் கலரில் கூட இருக்குது. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக என்ன சொல்லி சொல்லியிருக்காங்க அங்கே பாருங்கள், அந்த வீடியோ இருக்குல்ல, நம்ம டவுன்லோட் பண்ண வீடியோ வந்து ஃபார்ட்டி டூ செகண்டில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் எந்த வாய்ஸுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த இதில் வந்து நீங்கள் எதுவுமே நீங்கள் டச் பண்ணலாம். இப்போ நான் சும்மா இஸ் வெல்கம்னு சொல்லி சிம்பிளாக நான் போட்டிருக்கேன். எந்த கண்டென்ட் என்கிட்ட இல்லை, அதனால் சும்மா சிம்பிளாக போட்டிருக்கேன் வெல்கம்னு. அதான் நம்ம உங்கள் உங்கள் கண்டென்ட் நீங்கள் நினச்சிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அந்த எஜுகேஷனுங்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வேணும். அதாவது கொஞ்சமாக தான் இருக்குது செகண்டு, நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அதில் ராங் ப்ரெஸ் பண்ணி அந்த பாருங்கள், அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே வரும். அதாவது டைம் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எத்தனை செகண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ வந்து this video sponsor by Eduquest அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லணும். லாஸ்ட் டைமும் என்ன சொன்னீங்க, ஒரு ஃபோர் மந்த்தாக என்ன சொன்னீங்க, பை மோட்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி வந்து this video sponsor by Eduquest அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு வாய்ஸுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? தேர்டாக வந்து உங்களோட ஓன் கண்டென்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கீழே இன்ஷர்ட் இருக்குல்ல, அந்த இன்ஷர்ட் வந்து ரிமூவ் ஆகும்னா அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்ஸ் போகும், அது வந்து அப்படியே ரிமூவ் ஆயிரும். ஓகேங்களா? வாட்டர் மார்க்லாம் எதுவுமே வராது. இப்போ நீங்கள் வீடியோலாம் முடிச்சுட்டு மேலே பாருங்கள், எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, இந்த எக்ஸ்போர்ட் கொடுத்து மறுபடியும் எக்ஸ்போர்ட் கொடுத்தோம்னா இந்த மாதிரி வந்து வீடியோ டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? டவுன்லோட் ஆகி முடிச்சோம்னா டைம் போகும் மாதிரி இப்போ உங்கள் கேலரியில் பார்த்தா டவுன்லோட் ஆன வீடியோ வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே யூடியூப்பில் போவோம். யூடியூப்பில் எப்படி போஸ்ட் பண்ணணும்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து டைட்டில் இருக்கா, இப்போ நான் ஒரு ஃப்ரீ ஃபயரை பற்றி ஒரு கேம் போடுறேன்னு வச்சுக்கோங்க, அது ரிலவெண்ட்டடாக டைட்டில் இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ வேறு, அதாவது இந்த இப்போ நீங்கள் வந்து கேமை பற்றி போட்டுட்டு நீங்கள் வந்து குக்கிங் பற்றி வந்து டைட்டில் போடவே கூடாது. என்ன கண்டென்ட் நீங்கள் வீடியோ வச்சுருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வச்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் டைட்டில் வந்து டைப் பண்ணி வச்சுட்டேன். என்ன சொல்லியிருக்காங்க, டைட்டிலோட ரெண்டு மூணு கீவேர்டு வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? கீவேர்ட்னால் என்னென்னா, நம்ம வந்து வச்சுருக்கோம்ல எஜுகேஷன் தானே நம்ம போட போகிறோம் ஸ்பான்சராக. இப்போ நம்ம சைடில் போனோம்னா இப்போ வந்து இங்க பாருங்கள், ஹேஷ்டேகோட இருக்கா லாஸ்ட்டாக. இப்போ அதை வந்து ஒரு த்ரீ இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு த்ரீயை வந்து காப்பி பண்ணிக்கிட்டேன். காப்பி பண்ணிவிட்டு அப்படியே வந்து சைடில் வந்து யூடியூப்குள்ளே வந்து பேஸ்ட்டு பண்ணிக்கிட்டேன். பேஸ்ட்டு பண்ணி அந்த ஹேஷ்டேக் வந்து ரிமூவ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஹேஷ்டேக் போட்டால் அது ஹேஷ்டேக் நேம் வந்துடும். இந்த மாதிரி போட்டோம்னா இது வந்து கீவேர்டாக வந்து சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து தொடர்ந்து இருக்க மாதிரி இருக்கா, அதனால் நீங்கள் நடுவில் வந்து இந்த மாதிரி சிம்பிள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும், அதாவது பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். இல்லைனா எல்லாமே வந்து ஒரே லைனில் இருக்கிற மாதிரி இருக்கும், சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றுமே புரியாது. நீங்கள் வந்து த்ரீ இதை மட்டும் போடுங்க. நீங்கள் வந்து நாலு கீவேர்டு அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா டைட்டில் வந்து ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் தான் நம்ம போட முடியும். அதனால் நீங்கள் வந்து த்ரீ இதே போட்டிங்கன்னா உங்களுக்கு போதுமானது, ஓகேங்களா? அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். டைட்டில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டென்ட் தகுந்த மாதிரி டைட்டிலை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கீவேர்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னது, டிஸ்கிரிப்ஷன் தானே போடுவோம். டிஸ்கிரிப்ஷனை எப்படி போடணும்னா, ஃபஸ்ட்டாக வந்து ஸ்பான்சர் ஐடி, அதாவது நம்ம போயிட்டு இப்போ சைடில் போய் ஸ்பான்சர் ஐடி, இப்போ this video sponsor by எஜுகஸ்ட்டுங்கிறதுலேருந்து earn from home வரைக்குமே ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கணும், ஓகேங்களா? எதுவுமே நீங்கள் வந்து நடுவில் விடக்கூடாது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இப்போ காப்பி கொடுத்துக்கணும். காப்பி கொடுத்து சைடில் அப்படியே வந்துடுங்க. வந்துட்டு யூடியூப்பில் போங்க. யூடியூப்பில் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ இந்த பாருங்க, இதில் வருது, கீபோர்டில் வருது பாருங்கள். அந்த மாதிரி கீபோர்டில் டச் பண்ணாமல் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அப்படியே பேஸ்ட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சொல்லி வந்துடும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் எப்போதும் போல் உங்கள் கீவேர்டு அந்த மாதிரி வந்து நீங்கள் எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் நம்பரு, உங்கள் டெலிகிராம் குரூப் லிங்க்கு அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் டிஸ்கிரிப்ஷனில். ஃபஸ்ட்டாக என்னென்னா ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து நம்ம கொடுக்கணும், அதுதான் மெயினு, ஓகேங்களா? அது மாதிரி டைட்டில் ரொம்ப முக்கியம், அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து அடல்ட்டு கண்டென்ட்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதெல்லாமே பார்த்துக்கோங்க. ஓன் வாய்ஸில் வந்து ஸ்பான்சர் ஐடி வந்து நம்ம சொல்லியிருக்கணும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு வந்து பே அவுட்டில் வந்து க்ரெடிட்டுன்னு சொல்லி இருக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி பை மோட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுவே நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகாது. அதனால் நீங்கள் டெய்லி ஒர்க் பண்ணும்போது டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எஸ்பிஓ பற்றி உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். எஸ்பிஓவில் இன்ஃப்ளூயன்சராக ஒர்க் பண்ணுற மெம்பருக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. எனி டவுட் எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.